அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்த்தோம்னா நம்ம சேனல் மூலமாக ஜோதிடம் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை மாதா மாதம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மாத ராசி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்கும் நம்ம வந்து மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் 12 ராசிகளுக்கும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். முதல்ல பிப்ரவரி மாதம் எது சம்மந்தப்பட்டு நமக்கு இருக்குது, பிப்ரவரியில் என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். கிரக நிலைகள் எப்படி இருக்குது? பிப்ரவரி மாதத்தில் 4 கிரகங்களோட மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு தகுந்தாற் போல பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒருக்க மாறுபடுது. அந்த மாறுபட்ட பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால நீங்கள் உங்களோட பயணத்தில் தொடர்ச்சியாக உங்களோட மாற்றங்களில், தொழில்களில் போக நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளில் உங்களோட சிறு சிறு மாறுதல்களை செஞ்சுக்கக்கூடிய வகையில் ரொம்ப பேருதவியாக இந்த ஜோதிடம் வந்து இந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறது பேருதவியாக இருக்கும். பொது பலனாக நம்ம தொடர்ச்சியாக மாதம் மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய ஆதரவு தெரிவிச்சுட்டு வரீங்க நம்ம சேனல் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க நிறைய ஜாதகங்களை அனுப்பி அவங்களோட ஜியோ ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடிக்கடி கேட்டுக்கிட்டு வர்றீங்க. அது இல்லாமல் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது, விதி மதி கதி அப்படிங்கிற வகையில் தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அடிக்கடி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களை நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. அனைவருக்கும் நமது அடியனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடத்துக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாதத்தோட கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது சோபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் நாள் சஷ்டி திதியில சித்த யோகத்தில் சுபமுகூர்த்த தினத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பிறக்குது. இந்த பிப்ரவரி மாதத்தில் இன்னும் வேறொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குருவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நாள் பிப்ரவரியோட முதல் நாள் தொடங்குது. இந்த தொடக்கத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேசத்தில், அதாவது மேச ராசியில குரு பகவானும், அதே போல கன்னி ராசியில பார்த்தோம் அப்படின்னா கேது பகவானும், அது மட்டும் இல்லைங்க அடுத்து தனுசு ராசியில சுக்கிரன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சே இருக்கிறாங்க. மகர ராசியில பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் சேர்க்கை, அடுத்து கும்ப ராசியில சனி பகவான், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில ராகு பகவான். இதுதான் இந்த மாதத்தோட ஆரம்ப கட்ட நிலை கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி தை 21ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அதாவது பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது நில பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அதுவும் எந்த ராசியில அப்படின்னா மகர ராசியிலே பார்த்தோம் அப்படின்னா உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட 13, அதாவது பிப்ரவரி 13 தை மாசி 1, பிப்ரவரி 13 மாசி 1 அந்த டேட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிரக மாறுதல்கள் நடக்குது. எப்படி கிரக பயிற்சிகள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய் சுக்கிரன் இணைவோட பார்த்தீங்கன்னா மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். அடுத்து கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சு காலபுருஷனின் 11வது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரியன் புதன் இணைவோட அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இணைவோட இருக்காங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா புத ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலத்தில் செவ்வாய் அதாவது சூரியன் புதன் சேர்க்கையோட புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டு இருக்குது. ஸோ இந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ இதுவரையும் நம்ம வந்து கிரக நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இதையும் தாண்டி இந்த மாதம் எப்படி இருக்குது பிப்ரவரி மாதம் அப்படின்னா தேய்பிறை முகூர்த்தங்கள் 3 நாட்களும் அடுத்து வளர்பிறை முகூர்த்தங்கள் 5 நாட்களும் இருக்குது. அதோட சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பிப்ரவரி 9 தை 26ஆம் தேதி தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை அப்படிங்கிற சிறப்பு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் ஜோதிடத்தில் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது இருக்கும். அமாவாசைகளே 3 அமாவாசை தான் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அமாவாசை. அந்த வகையில் தை அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக முழுமையான நமது குலதெய்வ அருளையும் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக நடக்க இருக்குது. அதனால் முன்னோர்களை வழிபட்டு நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்று அனைத்து செல்வங்களையும் பெற்று இந்த தை மாதத்தை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் இப்போது நம்ம தொடர்ச்சியாக பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுங்கிறத தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிப்ரவரி மாதத்தோட பொது பலனாக நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாமலே விசாகம், அனுசம், கேட்டை அப்படின்ற 3 நட்சத்திரம் ஆதிக்கம் கொண்ட ராசி தான் நம்ம விருச்சிக நட்சத்திரம். விருச்சிக நட்சத்திரத்தோட அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாமலே அவர் ஒரு பூமிக்காரகன், கணவர்காரகன். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாமலே வேகமாக செயல்படக்கூடியவர், ஒரு ஆணாதிக்க சிந்தனை உடையவர். அப்படின்னா என்னன்னா எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவர், எதிலையும் வெற்றி வாய்ப்பை நழுவ விடாமல் பிடித்து கொள்ளக்கூடியவர். அப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தவர்கள் தான் நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள். செவ்வாய் பகவான் எங்கே இருக்காரு பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2ல் இருக்கார். 2ல் இருக்க செவ்வாய் பகவான் 7ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து எங்கே இருக்கார்? 2ல் இருக்கார். அப்போ 2ல் இருந்தால் என்ன நடக்கும்? வருமானம் வருமானம் தாங்க. உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்க போகுது. வருமானங்கிறது நல்லா இருக்கு. மனைவி வழியில் உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. மனைவி ஏற்கனவே மனைவி சார்ந்த சொத்து பத்துக்கள் எதுவும் வர வேண்டி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வரும். இல்லை மனைவிக்கு எதுவும் ப்ரொமோஷன் கிடைக்கும், எதுவும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னா இந்த காலகட்டத்தில் வரும். மனைவி வழி மூலமாக ஆதாயம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. புது வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானங்கிறது பார்த்தோம் அப்படின்னா இடம் வாங்குற அளவுக்கு வருமானம் வரும். இன்னொன்று எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாற்றம் நடக்குது. கிரக நிலையில் ஒரு மாற்றம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பராசிக்கு போகிறாங்க, 4ஆம் இடத்துக்கு போகிறாங்க. அப்போ 4ஆம் இடத்துல இருக்கையில் என்ன அதுக்குன்றது சூரியன் புதன் அப்படிங்கிறது புத ஆதித்ய யோகம் கிடைக்குது. புத ஆதித்ய யோகம் கிடைக்குது. அங்கே சனி பகவானும் சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு புதன் என்ன பண்ணுறார்? புதன் 11ஆம் அதிபதி, லாபாதிபதி. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு லாபாதிபதியும் ஆக இருக்கிறார். அதே நேரத்தில் 10ஆம் அதிபதியும் ஆக இருக்கிறார். 10ஆம் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியன், 11ஆம் அதிபதி புதன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா வண்டி வாகனங்களால் லாபம் உண்டு. அது சார்ந்த ஏஜென்சி தொழில் பண்ணீங்க அப்படின்னா பெரிய முன்னேற்றம் உண்டு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அதுலேயும் நல்லா மிகப்பெரிய லாபம் உண்டு. பெரிய லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குது. அதாவது போக்குவரத்தில் லாபம் இருக்குது. கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு லாபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணினித்துறை சார்ந்த வேலை பார்க்குறவங்களுக்கு லாபம் இருக்குது. வங்கிப்பணி செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம், அதாவது என்ன ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. புத ஆதித்ய யோகத்தால் பார்த்தோம் அப்படின்னா அப்பாவால் ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உறவுகளில் பார்த்தோம் அப்படின்னா இளையவர்கள், உங்களுக்கு இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய இருக்குது. அப்பா வந்து மிகப்பெரிய உதவி செய்ய போகிறாரு, ஹெல்ப் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கு. அப்பா சார்ந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இது யோகமாகவே உங்களுக்கு வருது அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கார் அப்படின்னா என்ன? அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவு நிறைகளில் இருந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது அப்படின்னே சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 5ல் இருக்க ராகு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5ஆம் இடத்து ராகு என்ன மாதிரி வேலையை செய்கிறாரு? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வேலைகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்துல இருக்க குரு அப்படிங்கிறது 2க்கும் 5க்கும் அதிபதி 6ல் போயிருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா அதாவது ஏதாவது நோய்வாய்ப்பட்டு நோய் மூலமாக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்குங்க. குரு வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டையும் அதிகப்படுத்துங்க. ஆமாம், வாரம் ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் நம்ம முருகக் கடவுளை வழிபடுங்க. நம்ம முருகனை வழிபடுங்க, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். ஆமாம், உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் பகவானான முருகக்கடவுள், அதாவது சுப்பிரமணியரை வழிபடுங்க. வழிபட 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 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். 11ஆம் இடத்தில் இருக்க கேது பகவான் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லாபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் உங்களோட நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். விசாக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விசாக நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அடிவயிறு வலி வயிறு சார்ந்த உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடலுக்கு பொருத்தமில்லாத உணவுகளை இந்த காலகட்டத்தில் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து அனுசம். அனுச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனுச நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கை கால் வலி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தாய் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். கொஞ்சம் அனுகூலமாக அன்பாக பேசுகிறது உங்களுக்கு பெரிய ஆதரவை தரும், ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரும். அதே போல் போக்குவரத்து, பழைய வண்டி வாகனங்களை வாங்கி விற்கிறது, இரும்பு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் புதன் ஆதிக்கம் கொண்டு இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம் இருக்குது. அரசு பணி சார்ந்து முயற்சி செஞ்சிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். கமிஷன் தொழில்கள் சார்ந்து முயற்சி செஞ்சிருந்தாலும் அதில் மிகப்பெரிய லாபம் உண்டு அப்படின்னே சொல்லணும். ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் உறவு நிலைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பொருளாதாரம் முன்னேற்றம், வேலை, உழைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைகிறது.